Hi friends, good evening. Welcome to my channel Ani Life Tip channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சண்டேவை நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? நான்வெஜ்ஜெல்லாம் நல்லா செஞ்சு சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் ஒசூருக்கு போயிட்டு வந்தேன். பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு தமிழ் வருடப்பிறப்பு இல்லையா? பூவெல்லாம் அங்கே கொஞ்சம் இங்கே எங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியல. இப்போ சாயந்தரம் போனால் தான் தெரியும். நான் இப்போ அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். தாமரை பூ வந்து 3 பூ 50 ரூபா, ஒரு பூ 20 ரூபான்னு சொன்னாங்க. 3 பூ 50 ரூபான்னு சொன்னாங்க. தாமரை பூ வாங்கியாச்சு. மல்லிப்பூ வந்து 1/4 கிலோ 100 ரூபா, 1 கிலோ 400 ரூபாயாம். அதனால் நான் 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து மாலை சாமிக்கு 100 ரூபாய் இந்த மாலை. நூல் எங்கே இருக்குது தெரியலையே. சரி, அது மாலை நாளைக்கு முருகருக்கு போடுறதுக்காக. இங்கே பாருங்கள், இந்த பட்டு ரோஸ் வந்து 1/4 கிலோ 50 ரூபா, அரை கிலோ 50 ரூபா, 1 கிலோ 100 ரூபா சொன்னாங்க. இது வந்து அரை கிலோ 50 ரூபா. இந்த ரோஸ் ஒரு கட்டு வந்து 80 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் எத்தனை ரோஸ் இருக்குதுன்னு தெரியல, நான் பார்க்குறேன் இருங்க, எத்தனை இருக்குதுன்னு தெரியல. இந்த கேரட் வந்து 20 ரூபான்னு வச்சு விற்றுட்டு இருந்தாங்க அங்கேயே. சரி, அதான் ஒரு கவர் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். 20 ரூபான்னு சொன்னாங்க. சரி, ஜூஸ் போட்டு குடிக்கலாம் இல்லையா, அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்தது. இதில் வந்து எத்தனை ரோஸ் இருக்குதுன்னு பார்க்குறேன் இருங்க, எண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து எத்தனை ரோஸ் இருக்குன்னா, ரெட்டில் வந்து 10 இருக்குது, எல்லோவில் 10 இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு கட்டு 20 ரூபாவாம். முருங்கைக்கீரையே எங்கள் ஊரில் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஒரு மாதமாக தேடுறேன், கிடைக்கவே இல்லை. அதனால் சரி அங்கே வச்சு ஒரு தாத்தா விற்றுட்டு இருந்தார். சரி அவர்கிட்ட ஒரு கட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு செஞ்சுக்கலாம், இல்லைன்னா உருவி வச்சோம்னா நாளன்னைக்கு கூட செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இப்போ வந்த உடனே நம்மளுக்கு அந்த டைமுக்கு டீ குடிச்சு ஆகணும் இல்லையா, இல்லைன்னா நம்ம என் மண்டை வெடிச்சிடும். அதனால் பாருங்கள், டீ போட்டாச்சு. ஸ்நாக்ஸு போயிட்டு வந்த உடனே டயர்டாக இருக்குன்னு டீ போட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இப்போ அடுத்த கட்ட வேலை என்ன பண்ணால், கொஞ்சம் கடைக்கு போகிற வேலை இருக்குது. போயிட்டு வந்துட்டு இந்த பூவெல்லாம் நான் கட்டி முடிக்கணும், வீடெல்லாம் துடைக்கணும். எப்படியோ நைட்டு படுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது தெரியல. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் படுக்க போகிறேன். இந்த பூவெல்லாம் கட்டுறதுக்கு எப்படியும் ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகிடும். ஆனால் வந்து பூ வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் கடைக்கு போகும்போது எங்கள் ஊரில் எவ்வளோ பூ விலை விற்கிதுன்றதை நான் போய் கேட்டுட்டு வந்து நான் உங்களுக்கு நைட்டு ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? பாருங்கள், என்னோடய பூவெல்லாம் எப்படி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சாமிக்கு போகிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து 80 ரூபா, இது 100 ரூபா, இது 100 ரூபா, இது 50 ரூபா, இது 50 ரூபா. மொத்தம் வந்து 100, 200, 300, 400, 400 ரூபா ஃப்ரெண்ட்ஸ் பூ.
உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட் விற்கிதுன்னு சொல்லுங்கள். ஓகேவா? நான் இப்போ டீ குடிக்க போகிறேன். எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. டீ குடிச்சிட்டு கடைக்கு போகணும். போயிட்டு வந்துட்டு எங்கள் ஊரில் என்ன விலை விற்கிதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.